Praise Lord. இன்றைக்கு மார்க் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 11 தொடங்கி 16 முடிய 100 கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி 1. மனுஷர் ஒருவரும் ஒரு காலும் ஏறியிராத எதை கட்டியிருக்க காண்பீர்கள் என்றார்? பதில் ஒரு கழுதைக்குட்டி. கேள்வி 2. கழுதைக்குட்டியின் மேல் எதை போட்டார்கள்? பதில் வஸ்திரங்களை. கேள்வி 3. வேறு சிலர் எதை தரித்து வழியிலே பரப்பினார்கள்? பதில் மரக்கிளைகளை. கேள்வி 4. யார் ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள்? பதில் முன் நடப்பாரும் பின் நடப்பாரும். கேள்வி 5. மறுநாளிலே எங்கே இருந்து புறப்பட்டு வருகையில் அவருக்கு பசியுண்டாயிற்று? பதில் பெத்தானியாவிலிருந்து. கேள்வி 6. எதை கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார்? பதில் இலைகளுள்ள ஒரு அத்திமரத்தை தூரத்திலே கண்டு. கேள்வி 7. இயேசு ஆலயத்தில் யாரை துரத்திவிட்டார்? பதில் விற்கிறவர்களையும் கொல்லுகிறவர்களையும். கேள்வி 8. என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் எப்படி என்று எழுதியிருக்கவில்லையா என்றார்? பதில் ஜெப வீடு எனப்படும் என்று. கேள்வி 9. இயேசுவை கொலை செய்ய வகை தேடினவர்கள் யார்? பதில் வேதபாரகரும் பிரதான ஆசாரியரும். கேள்வி 10. மறுநாள் காலையிலே அந்த அத்திமரம் எப்படி இருக்கிறதை கண்டார்? பதில் அத்திமரம் வேரோடே பட்டு போயிருக்கிறதை. கேள்வி 11. ரபி, இதோ நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று என்றது யார்? பதில் பேதுரு. கேள்வி 12. எப்படி விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்றார்?
பதில் தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தாள். கேள்வி 13. நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எப்படி விசுவாசியுங்கள் என்றார்? பதில் எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். கேள்வி 14. எல்லாரும் யாரை மெய்யாக தீர்க்கதரிசி என்று எண்ணுகிறார்கள் என்றார்கள்? பதில் யோவானை. கேள்வி 15. நானும் இன்ன அதிகாரத்தினாலே இவைகளை செய்கிறேன் என்று யாருக்கு சொல்லேன் என்றார்? பதில் பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் மூப்பரும். கேள்வி 16. ஒரு மனுஷன் ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி எங்கே போயிருந்தான்? பதில் புறதேசத்துக்கு. கேள்வி 17. தன் பாகத்தை வாங்கிக் கொண்டு வரும்படி யாரை அனுப்பினான்? பதில் ஒரு ஊழியக்காரனை. கேள்வி 18. தோட்டக்காரர் ஊழியக்காரனை எப்படி அனுப்பிவிட்டார்கள்? பதில் பிடித்து அடித்து வெறுமையாய். கேள்வி 19. எஜமானுக்கு பிரியமான ஒரே குமாரனை என்ன செய்தார்கள்? பதில் கொலை செய்தார்கள். கேள்வி 20. யார் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று? பதில் வீடு கட்டுகிறவர்கள். கேள்வி 21. இயேசுவை பேச்சிலே அகப்படுத்தும்படிக்கு யாரை அனுப்பினார்கள்? பதில் பரிசேயரிலும் ஏரோதியரிலும் சிலரை. கேள்வி 22. இயேசு இந்த சொரூபமும் மேலெழுத்தும் யாருடையது என்று கேட்டார். பதில் ராயனுடையது என்றார்கள். கேள்வி 23. உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிறவர்கள் யார்?
பதில் சதுசேயர். கேள்வி 24. தன் சகோதரனுக்கு சந்தானம் உண்டாக்க வேண்டுமென்று எழுதி வைத்தது யார்? பதில் மோசே. கேள்வி 25. மரித்தோர் உயிரோடெழுந்திருக்கும் போது எது இல்லை? பதில் கொள்வனையும் கொடுப்பனையும். கேள்வி 26. மரித்தோர் உயிரோடெழுந்திருக்கும் போது எப்படி இருப்பார்கள்? பதில் தேவ தூதரைப் போல். கேள்வி 27. அவர் மரித்தோருக்கு தேவனாயிராமல் யாருக்கு தேவனாயிருக்கிறார்? பதில் ஜீவனுள்ளோருக்கு. கேள்வி 28. கற்பனைகளிலெல்லாம் பிரதான கற்பனை எதுவென்று கேட்டது யார்? பதில் வேத பாரகரில் ஒருவன். கேள்வி 29. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் யாரிடத்திலும் அன்பு கூறுவாயாக? பதில் பிறனிடத்திலும். கேள்வி 30. யார் தாவீதின் குமாரன் என்று வேதபாரகர் சொல்லுகிறார்கள்? பதில் கிறிஸ்து. கேள்வி 31. யாரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்றார்? பதில் பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்ணுகிற வேத பாரகரை குறித்து. கேள்வி 32. ஒரு ஏழை விதவை எத்தனை காசை காணிக்கையாக போட்டாள்? பதில் 2 காசை. கேள்வி 33. தன் வறுமையிலிருந்து தன் ஜீவனத்துக்கு உண்டாயிருந்ததெல்லாம் காணிக்கையாக போட்டது யார்? பதில் ஏழையான ஒரு விதவை. கேள்வி 34. ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு என்னவாகும் என்றார்? பதில் எல்லாம் இடிக்கப்பட்டு போகும். கேள்வி 35. இயேசு தேவாலயத்துக்கு எதிராக எங்கே உட்கார்ந்திருந்தார்?
பதில் ஒலிவ மலையின் மேல். கேள்வி 36. இவைகளெல்லாம் நிறைவேறும் காலத்துக்கு அடையாளம் என்ன என்று கேட்டவர்கள் யார்? பதில் பேதுரு, யாக்கோபு, யோவான், அந்திரேயா. கேள்வி 37. ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு டேஷ். பதில் எச்சரிக்கையாயிருங்கள். கேள்வி 38. எதை கேள்விப்படும்போது கலங்காதேயுங்கள் என்றார்? பதில் யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும். கேள்வி 39. சகல ஜாதிகளுக்கும் எது முந்தி பிரசங்கிக்கப்பட வேண்டும்? பதில் சுவிசேஷம். கேள்வி 40. பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யார் பேசுகிறது? பதில் பரிசுத்த ஆவியே. கேள்வி 41. யார் ரட்சிக்கப்படுவான்? பதில் முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே. கேள்வி 42. பாழாக்குகிற அருவருப்பை குறித்து எந்த தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறார்? பதில் தானியேல். கேள்வி 43. யார் நிமித்தம் அவர் அந்த நாட்களை குறைத்திருக்கிறார்? பதில் தாம் தெரிந்து கொண்டவர்களின் நிமித்தம். கேள்வி 44. கூடுமானால் யாரை வஞ்சிக்கத்தக்கதாக அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள்? பதில் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை. கேள்வி 45. மனுஷகுமாரன் எப்படி வருகிறதை காண்பார்கள்? பதில் மிகுந்த வல்லமையோடும் மகிமையோடும் மேகங்களின் மேல். கேள்வி 46. யாரை அனுப்பி தாம் தெரிந்து கொண்டவர்களை கூட்டி சேர்ப்பார்? பதில் தம்முடைய தூதரை அனுப்பி. கேள்வி 47. வானமும் பூமியும் ஒழிந்து போம், எது ஒழிந்து போவதில்லை? பதில் என் வார்த்தைகளோ. கேள்வி 48. எப்படி ஜெபம் பண்ணுங்கள் என்றார்?
பதில் விழித்திருந்து. கேள்வி 49. பெத்தானியாவில் குஷ்டரோகியாயிருந்தவன் யார்? பதில் சீமோன். கேள்வி 50. ஒரு ஸ்திரீ எதை கொண்டு வந்து இயேசுவின் சிரசின் மேல் ஊற்றினாள்? பதில் விலையேற பெற்ற நளதம் என்னும் உத்தம தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து. கேள்வி 51. இந்த தைலத்தை எத்தனை பணத்துக்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்றார்கள்? பதில் 300 பணத்துக்கு. கேள்வி 52. யார் பிரதான ஆசாரியருக்கு இயேசுவை காட்டிக் கொடுக்கும்படி போனான்? பதில் யூதாஸ் காரியோத்து. கேள்வி 53. யூதாசுக்கு எதை கொடுப்போம் என்று வாக்குத்தத்தம் பண்ணினார்கள்? பதில் பணம் கொடுப்போம் என்று. கேள்வி 54. என்னுடனே புசிக்கிற உங்களில் ஒருவன் என்னை என்ன செய்வான் என்று சொன்னார்? பதில் காட்டிக் கொடுப்பான். கேள்வி 55. மனுஷகுமாரன் எப்படி போகிறார் என்றார்? பதில் தம்மை குறித்து எழுதியிருக்கிறபடியே. கேள்வி 56. இது அநேகருக்காக சிந்தப்படுகிற எதுவாயிருக்கிறது என்றார்? பதில் புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாயிருக்கிறது. கேள்வி 57. அவர்கள் ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு எங்கே புறப்பட்டு போனார்கள்? பதில் ஒலிவ மலைக்கு. கேள்வி 58. நான் உயிர்த்தெழுந்த பின்பு உங்களுக்கு முன்னே எங்கே போவேன் என்று இயேசு சொன்னார்? பதில் கலிலேயாவுக்கு. கேள்வி 59. உமது நிமித்தம் நான் இடறல் அடையேன் என்றவன் யார்? பதில் பேதுரு. கேள்வி 60. பேதுருவை நோக்கி, சேவல் எத்தனை தரம் கூவுகிறதற்கு முன்னே நீ 3 தரம் என்னை மறுதலிப்பாய் என்றார்.
பதில் 2 தரம். கேள்வி 61. என் ஆத்துமா எதுக்கேதுவான துக்கம் கொண்டிருக்கிறது என்றார்? பதில் மரணத்துக்கேதுவான. கேள்வி 62. யாரை நோக்கி ஒரு மணி நேரம் நீ விழித்திருக்க கூடாதா என்று கேட்டார்? பதில் பேதுருவை நோக்கி. கேள்வி 63. நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு என்ன பண்ணுங்கள் என்றார்? பதில் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். கேள்வி 64. அவரை காட்டிக் கொடுக்கிறவன் அவர்களுக்கு குறிப்பு எப்படி சொல்லியிருந்தான்? பதில் நான் எவனை முத்தம் செய்வேனோ அவனை பிடித்து பத்திரமாய் கொண்டு போங்கள் என்று. கேள்வி 65. ஆனாலும் எது நிறைவேற வேண்டியதாயிருக்கிறது என்றார்? பதில் வேத வாக்கியங்கள். கேள்வி 66. ஒரு வாலிபன் எதை போட்டுவிட்டு நிர்வாணமாய் ஓடிப்போனான்? பதில் துப்பட்டியை. கேள்வி 67. இயேசுவை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாக சாட்சி தேடினவர்கள் யார்? பதில் பிரதான ஆசாரியரும் ஆலோசனை சங்கத்தார் அனைவரும். கேள்வி 68. இயேசுவை நீ ஸ்தோத்திரிக்கப்பட்ட தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து தானா என்று கேட்டது யார்? பதில் பிரதான ஆசாரியன். கேள்வி 69. மனுஷகுமாரன் எங்கே வீற்றிருப்பதை நீங்கள் காண்பீர்கள் என்றார்? பதில் சர்வ வல்லவரின் வலது பாரிசத்தில். கேள்வி 70. இயேசுவை கன்னத்தில் அறைந்தவர்கள் யார்? பதில் வேலைக்காரரும். கேள்வி 71. பேதுருவை நோக்கி நீ கலிலேயன் என்று எது ஒத்திருக்கிறது என்றார்கள்? பதில் உன் பேச்சு. கேள்வி 72. பேதுரு நீங்கள் சொல்லுகிற மனுஷனை அறியேன் என்று சொல்லி என்ன செய்ய தொடங்கினான்?
பதில் சபிக்கவும் சத்தியம் பண்ணவும். கேள்வி 73. இயேசுவை கட்டி கொண்டு போய் யாரிடத்தில் ஒப்பு கொடுத்தார்கள்? பதில் பிலாத்துவினிடத்தில். கேள்வி 74. பண்டிகை தோறும் பிலாத்துவுக்கு எது வழக்கமாயிருந்தது? பதில் ஜனங்கள் கேட்டுக்கொள்பவர்களை விடுதலையாக்குவது. கேள்வி 75. கலகம் பண்ணி காவல் பண்ணப்பட்டவர்களில் ஒருவன் யார்? பதில் பரபாஸ். கேள்வி 76. எதுனாலே பிரதான ஆசாரியர்கள் இயேசுவை ஒப்பு கொடுத்தார்கள் என்று பிலாத்து அறிந்தான்? பதில் பொறாமையினாலே. கேள்வி 77. இயேசுவை என்ன செய்ய வேண்டும் என்று சத்தமிட்டார்கள்? பதில் சிலுவையில் அறையும் என்று. கேள்வி 78. பிலாத்து யாரை பிரியப்படுத்த மனதுள்ளவனாயிருந்தான்? பதில் ஜனங்களை. கேள்வி 79. இயேசுவுக்கு எந்த அங்கியை உடுத்தினார்கள்? பதில் சிவப்பான மேலங்கியை. கேள்வி 80. இயேசுவின் சிலுவையை சுமக்கும்படி யாரை பலவந்தம் பண்ணினார்கள்? பதில் சிரேனே ஊரானாகிய சீமோனை. கேள்வி 81. கபாலஸ்தலம் என்று அர்த்தம் கொள்ளும் எந்த இடத்துக்கு அவரை கொண்டு போனார்கள்? பதில் கொல்கதா. கேள்வி 82. எது கலந்த திராட்சை ரசத்தை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள்? பதில் வெள்ளை போளம். கேள்வி 83. எதை குறித்து சீட்டு போட்டார்கள்? பதில் இயேசுவின் வஸ்திரங்களை பங்கிட்டு. கேள்வி 84. இயேசுவை சிலுவையில் அறைந்தபோது எத்தனாம் மணி வேளையாயிருந்தது?
பதில் 3ஆம் மணி. கேள்வி 85. எதை எழுதி சிலுவையின் மேல் கட்டினார்கள்? பதில் யூதருடைய ராஜா என்று. கேள்வி 86. எத்தனை பேரை அவரோடு கூட சிலுவைகளில் அறைந்தார்கள்? பதில் 2 கள்ளரை. கேள்வி 87. மற்றவர்களை இரட்சித்தான், தன்னைத்தான் இரட்சித்துக் கொள்ள திராணியில்லை என்றவர்கள் யார்? பதில் பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும். கேள்வி 88. 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் என்ன உண்டாயிற்று? பதில் பூமி எங்கும் அந்தகாரம். கேள்வி 89. எலோயி எலோயி லாமா சபக்தானி என்றால் அர்த்தம் என்ன? பதில் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். கேள்வி 90. இயேசு மகா சத்தமாய் கூப்பிட்டு எதை விட்டார்? பதில் ஜீவனை. கேள்வி 91. தேவாலயத்தின் திரைச்சீலை எப்படி கிழிந்தது? பதில் மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக. கேள்வி 92. மெய்யாகவே இந்த மனுஷன் தேவனுடைய குமாரன் என்றவன் யார்? பதில் நூற்றுக்கு அதிபதி. கேள்வி 93. அரிமத்தியா ஊரானும் தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தவனும் யார்? பதில் யோசேப்பு. கேள்வி 94. பிலாத்து இயேசுவின் சரீரத்தை யாரிடத்தில் கொடுத்தான்? பதில் யோசேப்பினிடத்தில். கேள்வி 95. யோசேப்பு இயேசுவின் சரீரத்தை எங்கே வைத்தான்? பதில் கன்மலையில் வெட்டியிருந்த கல்லறையிலே. கேள்வி 96. மகதலேனா மரியாளும் யாக்கோபின் தாயாகிய மரியாளும் சலோமே என்பவளும் எங்கே போனார்கள்?
பதில் சுகந்த வர்க்கமிடும்படி கல்லறையினிடத்துக்கு. கேள்வி 97. கல்லறையின் வாசலிலிருக்கிற கல் எப்படி இருந்தது? பதில் மிகவும் பெரிதாயிருந்தது. கேள்வி 98. கல்லறைக்குள் வெள்ளை அங்கி தரித்தவனாய் வலது பக்கத்தில் உட்கார்ந்திருந்த யாரைக் கண்டு பயந்தார்கள்? பதில் ஒரு வாலிபனைக் கண்டு. கேள்வி 99. உங்களுக்கு முன்னே எங்கே போகிறார் என்றான்? பதில் கலிலேயாவுக்கு. கேள்வி 100. அவர்கள் எதினால் ஒருவருக்கும் ஒன்றும் சொல்லாமற் போனார்கள்? பதில் பயந்திருந்தபடியினால். கேள்வி 101. இயேசு முதல் முதல் யாருக்கு தரிசனமானார்? பதில் மகதலேனா மரியாளுக்கு. கேள்வி 102. மகதலேனா மரியாளிடத்திலிருந்து இயேசு எத்தனை பிசாசுகளை துரத்தியிருந்தார்? பதில் 7 பிசாசுகளை. கேள்வி 103. எத்தனை பேர் ஒரு கிராமத்துக்கு நடந்து போகிற பொழுது அவர்களுக்கு மறுரூபமாய் தரிசனமானார்? பதில் 2 பேர். கேள்வி 104. இயேசு 11வரையும் எதினாலே கடிந்து கொண்டார்? பதில் அவிசுவாசத்தை குறித்தும் இருதய கடினத்தை குறித்தும். கேள்வி 105. உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் எதை பிரசங்கியுங்கள் என்றார்? பதில் சுவிசேஷத்தை. கேள்வி 106. விசுவாசமுள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் டேஷ். பதில் ரட்சிக்கப்படுவான். கேள்வி 107. அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே எதை உறுதிப்படுத்தினார்? பதில் வசனத்தை. கேள்வி 108. யார் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான்?
பதில் விசுவாசியாதவனோ. கேள்வி 109. எதனாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள்? பதில் இயேசுவின் நாமத்தினாலே. கேள்வி 110. இயேசு பரலோகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு எங்கே உட்கார்ந்தார்? பதில் தேவனுடைய வலது பாரிசத்தில். God bless you.